வணக்கங்க. என்னடா கீரையில சயனைடுன்னு சொல்றாங்கன்னு பாக்குறீங்களாங்க? ஆமாங்க, நாம இப்ப பாக்குறது maayan keerai. இந்த கீரையில சயனைடு இருக்கு, ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொல்றாங்கங்க. அதனால மத்த கீரைகளை மாதிரி வேக வைக்காம இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிக டைம் எடுத்து வேக வைக்கணுங்களாம் கொஞ்சம். ஆனா இந்த கீரை ரொம்ப டேஸ்ட் அதிகங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி விட்டமின்ஸ் இதுல நிறைய இருக்குங்க. கீரைகள்லயே புரோட்டீன் வந்து புரத சத்து அதிகமா இருக்கிறது இந்த கீரைன்னு தாங்க சொல்றாங்க. அவ்வளோ நல்லதுங்க. பாக்குறதுக்கு இது வந்து பப்பாளி இலை மாதிரி தாங்க இருக்கும். பப்பாளி இலையில 5 இருக்கும் இல்லைங்களா, விரல் மாதிரி 5 நீட்டிட்டு இருக்கும். ஆனா இதுல வந்து 3 நீட்டி 3 இது இருக்குங்க. பார்த்தா பப்பாளியே சின்னதா மினியேச்சர் மாதிரி இது தெரியுங்க. ஆனா இது வந்து வளர்த்துறது ரொம்ப ஈஸிங்க. நம்ம உடைச்சி வச்சாவே போதுங்க, வந்துடும். எங்க வேணாலும் வைக்கலாங்க. மாடி தோட்டத்திலயும் வைக்கலாம், கீழே இடம் இருந்தா இடத்துலயும் வைக்கலாம். ரொம்ப நல்லா இந்த கீரை வருங்க. வந்து இப்ப வேகமா ஃபாஸ்டா இதோட குரோத் இருக்குங்க. ஆனா ஹைட்டு எவ்வளவுங்கன்னா 12 அடி வரைக்கும் கூட போகுங்க. மரம் மாட்டோம். எப்பயுமே 365 நாள் இதை வச்சுட்டோம்னா நம்ம வீட்டுல கீரை இருந்துட்டே இருக்குங்க. ஆனா பருப்புல போட்டு கடைஞ்சாலும் சரி, பொரியல் பண்ணாலும் சரி, சூப்பு வச்சாலும் சரி, ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அது அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி இதுல சத்துக்களும் நல்லா இருக்குங்க. ஆனா சயனைடுங்கிறதாக இதை தவிர்க்க வேணாங்க. ஏன்னா ரொம்ப குறைஞ்ச அளவுலதான் இருக்கும். ஏன்னா இந்த இலைய வந்து நம்ம கிள்ளணும் அப்படின்னா இதுல வந்து பால் வருதுங்க. அந்த பால் வர்றதுனாலயே சில பேர் பயந்துகிட்டு என்னடா கீரையில பால் வருதே கிள்ளனா இலையில அப்படின்னு சொல்லியே அதை அவாய்ட் பண்ணிடுறாங்க. நல்லா கழுவிட்டு நீங்க யூஸ் பண்ணுங்க, ஒண்ணுமே இல்லை, நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து நம்ம மனிதர்கள் மட்டும்தான் சாப்பிடணும்னு இல்லைங்க, கால்நடைகளுக்கும் போடலாங்க. இந்த இலைய வந்து நம்ம தோட்டத்துல எல்லாம் கூட பயிரிட்டு நம்ம ஆடு மாடுகளுக்கெல்லாம் போடலாங்க. இதை வந்து நம்ம என்ன பண்றாங்கன்னா கீரையை வந்து நல்லா காய வச்சு நல்லா காய வச்சிருந்தாங்க. அதை பொடி பண்ணி நம்ம கோழிகளுக்கு எல்லாம் தீவனம் கொடுக்குறோம் இல்லைங்களா, தீவனத்தோட கலந்து அப்பப்ப கொடுக்க சொல்றாங்க. கொடுத்தாலும் இது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றாங்கங்க. இது வந்துங்க Spanish spinach அப்படின்னு சொல்லி இதோட பேருங்க. இது வந்து பழங்குடி மக்கள்லாம் இருந்தாங்க இல்லைங்களா, அவங்க தான் வந்து அதிகமா யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்கங்க இந்த maayan keerai. இப்பதான் ரீசெண்டா தான் நம்ம சைடு வர ஆரம்பிச்சிருக்குதுங்க. இதுல நிறைய இது நாங்க வந்து நிறைய கட்டிங்ஸ் எடுத்துட்டோங்க. எடுக்கவும் மரம் ரொம்ப அழகா தான் இருந்தது. நான் ஒரு ஸ்டாலுக்கு போறதுக்காக அங்க கட்டிங்ஸ் எல்லாம் நிறைய கட் பண்ணி எடுத்துட்டேங்க. அதனால மரத்தை அங்கங்க கொஞ்சம் இதா இருக்கு. நீங்களும் உங்க வீட்டுல வளர்ந்து பாருங்கங்க. இடம் இல்லைன்னா கூட தொட்டில வச்சீங்களா கூட பரவாயில்ல, நல்லா வரும். உங்க வீட்டுல இருக்கான்னு சொல்லுங்கங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க.